இங்க போறவங்க போலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் போங்க சும்மா அப்படியே வெளியே போற மாதிரி போய்ட்டு போகலாம் அங்க ஏறிட்டீங்க இங்க இருந்தா பேச கூடாது இடையில எந்திரிக்க கூடாது அப்படி இருக்கவங்க உட்காருங்க இல்லன்னா ரத்தங்கைக்கு செஞ்சிருவீங்க ஆஹா بابا இது முடிஞ்ச டட்டிக்கு பேச முடி முடிஞ்ச டட்டிக்கு இருந்தா இருக்கணும் ஆரம்பிக்க போறோம் அதுக்கு மேல நான் ஒரு மந்திரம் போட்டு வந்திருக்கேன் இப்பதான் சின்ன பாண்டிட்ட அந்த நேரியில போய் மறந்து வாயிட்டு வந்திருக்கேன் வடக்கு தொகையின் கூட்டம் அந்த கூட்டத்தில் நான் பேசும்போது ஏதாச்சும் யாராச்சும் எந்திரிச்சு போனா அவங்க வீடு போகும் ரத்தங்க சாப்பிட அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அதனால இப்ப நான் என்ன சொல்றேன் ஆரம்பிக்கிற போறா அவங்களுக்கு இது நம்ம கொடுக்க உங்களுக்கு தெரியும் முன்னால ஒருத்தனை படுக்க வச்சுக்கிட்டு முன்னால சொல்லுவாங்கல்ல ஒருத்தன் படுத்திருப்பான் அவன் சொல்ல போறான் அவர் மறந்து அவன் அந்த விஷயம் சொல்றான் அதுக்கு மேல கண்ணு திறக்கணும் முன்னால யாராச்சும் போயினீங்கன்னா ரத்தங்க நானும் சின்ன பிள்ளைங்களை அழுது பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாத இதே பாடி இழுத்துக்கிட்டே இருக்கான் நான் பள்ளிக்கூடத்துக்கு போகணும் சிம்ம கல் ஸ்கூல்ல படிக்கிறேன் என்னடா இப்படி இருக்காரு அப்படி அவனுக்கு அப்படியே உட்காந்துகிட்டே இருந்தேன் கடைசியில என்ன கடைசி வரைக்கும் அவன் திறக்கவே இல்லை ஏதாச்சும் கொடுத்து அதை பண்ணி இதை பண்ணிட்டே இருந்தான் கடைசியில தான் தெரிஞ்சது அது ஒண்ணு இல்லைன்ட்டு ஆனா இங்க அப்படி இல்லை நான் அதுக்காக அந்த நேரம் போயிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன் யாரு நம்ம வேட்பாளர் வந்துட்டாரு நம்ம வெற்றி வேட்பாளர் தரம் வந்துருக்க நம்ம வெற்றி வேட்பாளர் தரவண்ண அவர்களுக்கு டாக்டர் பண்ணி வெயில நிக்கிறவங்களுக்கு நல்லா உண்மையிலே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் கொள்கை மரபு கூட சுட்டரிக்கும் வெயில் பன்னெண்டு மணி ஆக போகுது அதுக்காக தான் இது சீக்கிரமா முடிக்கணும்ன்றதுக்கு தான் நான் வந்தோம் அதனால இந்த அருமையான நம்ம வடக்கு தொகுதி ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு நல்ல பல கருத்துக்களை நமக்கு விளங்கிய அகில இந்திய பாரோட்பா கட்சியுடைய அகில இந்திய கட்சியுடைய பொதுச் செயலாளரும் மாநில பொறுப்பாளருமான முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் அன்புக்கும் பெருமைக்கு உரிய சகோதரர் கதிரவன் அவர்களே இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு ரத்ன சுருக்கமாக என்ன பேசணும் நம்ம எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்றத அருமையா சுருக்கமாக உரை நிகழ்ச்சி அமர்ந்திருக்கின்ற நம்ம மதுரை மாநகர் மாவட்ட தேசிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய மாவட்ட செயலாளர் வாய்ந்து வரும் வாய்ச்சலாக இருக்கக்கூடிய புலிக்குட்டியாக இருக்கக்கூடிய தம்பி முத்தப்பட்டி மணிகண்டன் அவர்களே ஆண்டிற்குரிய இந்த இனிய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற பொருளாளர் தம்பி சேகர் அவர்களே பகுதி செயலாளர் வடக்கு பகுதி செயலாளர் தம்பி தேவேந்திரன் அவர்களே அன்பிற்கிணிய தலைவர் கோவிந்தராஜ் அவர்களே துணை செயலாளர் பி ஆர் முருகன் அவர்களே அகில இந்திய பரோல் கட்சியுடைய பேசி அமர்ந்திருக்கின்ற அருமை இளவர் தம்பி மாவட்ட செயலாளர் சிவபாண்டியன் அவர்களே இந்த இனிய நிகழ்ச்சியை கலந்து கொண்டு ரத்தன சுருக்கமாக ஒரே நிகழ்ச்சி அமர்ந்திருக்கின்ற சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியா தம்பி பக்ருதீன் அவர்களே அவரோடு வந்திருக்கின்ற நிர்வாகிகளே இந்த நல்ல நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய வடக்கு தொகுதியுடைய பொறுப்பாளர் அவருடைய கோபத்திலையும் தாக்கிட்டார் கோபத்திலையும் கொட்டி தீர்த்தார் பாத்தீங்களா பாத்தீங்களா பார்க்கலையாம சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா சரி பெண்களுக்கு தெரியும் எங்க அவர் என்ன எப்ப போத்தான்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு சமயம் கிடைக்கும் போட்டு அமுக்கணும் அது மாறி

பொறுப்பாளராக ரொம்ப ரொம்ப பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற கழக செய்தி தொடர்பான போற்றருக்கும் பாராட்டுக்குள்ள கழக அவைத்தலைவர் அண்ணாதுரை அவர்களே தொகுதி பொறுப்பாளர் முகமது ரபிக் அவர்களே ஆன்மீக கிணியர் சுகந்தி அசோக் அவர்களே சேகர் அவர்களே தம்பி வி பி ஆர் செல்வகுமார் அவர்களே தம்பி விநாயகமூர்த்தி அவர்களே சுரேஷ் அவர்களே ஆன்பிற்கிணிய வழக்கறிஞர் முருகராஜ் அவர்களே முன்னாள் மண்டல தலைவர் ஜெயவேல் அவர்களே இந்த இனிய நிகழ்ச்சியை சிறப்பாக அமைத்துக் கொடுத்திருக்கின்ற நம்முடைய வடக்கு தொகுதி பகுதி கழக செயலாளர்கள் இந்த பயவுடைய செயலாளர் தம்பி ஆற்றல் மிக்க பகுதி செயலர் பாஸ்கரன் அவர்களே அன்பு சோர மாணிக்கம் அவர்களே கணேசன் அவர்களே அன்பிற்கிணிய நாட்டாமி அசோகன் அவர்களே கே வி கே கண்ணன் அவர்களே அண்ணா நகர் தம்பி எம் என் முருகன் அவர்களே ஆன்பிற்கிணிய மாமன்ற உறுப்பினர்கள் அன்பிற்கிணிய அருமை தம்பி மாய் அவர்களே வரையிலிருந்து சிறப்பித்துள்ள பகுதிக் நிர்வாகிகளே வட்டக்கழக செயலாளர்களே வட்ட நிர்வாகிகளே சார்பணி நிர்வாகிகளே பூத்து கமிட்டி பொறுப்பாளர்களே எங்கள் உயிரின் மேலான எங்களுடைய தெய்வங்களாக விழக்கூடிய மகளிரணிய சார்ந்த சகோதரிகளே செயல் வீரர்களே வீராங்கனைகளே ஊடக பெருமக்களே உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்து நேற்றைய தனி மேற்கு தொகுதியில் ஒரு மாபெரும் எடுத்து மிகு கூட்டம் நடத்தணும் இன்னைக்கு வடக்கு தொகுதியில் வடக்கு தொகுதி நம்முடைய கோட்டை நம்முடைய கோட்டை வடக்கு தொகுதி அண்ணா கோட்டை அதுவும் நம்ம டாக்டர் இருக்கிற இடம் இங்க எங்க இருக்காருன்னு தெரியுமா டாக்டர் இருக்கிற தெரிஞ்சவங்க கை தூக்குங்க எல்லாரும் கை தூக்குறீங்க எல்லாரும் மருது பாண்டிய பேச்சு இடம் எந்த ஊர் எந்த இடத்துல இருக்காரு இடம் பாது எல்லாருக்குமே தெரிஞ்சுங்க அப்ப ஊர் அறிந்த நம்ம டாக்டர் எல்லாருக்கும் தெரிஞ்ச மக்களின் மருத்துவர் வெற்றிக்காக நம்ம அனைவரும் எப்படி வந்து போருக்கு தயாரா இருக்கோம் போருக்கு தயாரா இருக்கும்போது என்ன செய்வாங்க போர் வீரர் என்ன செய்வாங்க எதிரிகளை கத்திய சுழட்டணும் எப்படி அவங்களை எதிரிகளை வீழ்த்தணும் அவங்க சூழ்ச்சியை எப்படி முறியடிக்கணும் அப்படின்ற கலப்பணியை சொல்லுவாங்க குடில் அமைத்து அங்கங்க அந்த தளபதிகளுக்கு கட்டளையிடுவார் மன்னர் நம்ம மன்னர் புரட்சி தலைவர் மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் மாற்று குறையாத மன்னவன் என்று போட்டி புகழ வேண்டும் என்ற போரிப்பை நம்ம கோரி தருமன் நம்முடைய தலைவர் மறைந்து முப்பது ஏழு ஆண்டுகள் ஆயிடுச்சு இன்னைக்கும் அவர் புகழ் அவ்வளவு சிறப்பா இருக்கு யாரும் எந்த அரசியல் இயக்கமும் அவரை பற்றி பேசாம புகழ் பாடாம கட்சி நடத்த முடியாது தம்பி விஜயா இருந்தாலும் இன்னைக்கும் அவர் அவர் இப்பதான் கட்சி தொடங்கினார் அவரும் பாராட்டு அதே மாதிரி நம்முடைய இந்த மண்ணில் பிறந்து தாய்க்குளங்கள் பெண்களுடைய வாழ்க்கை மகளிரர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற வேண்டும் என்ற ஒரே உயர்ந்த சிந்தனையில் தன்னுடைய வாழ்நாளில் கொண்டு தன்னுடைய தமிழ்நாடு தன்னுடைய வாழ்நாளில் சிறந்த ஒரு மாநிலமாக சிறந்த கட்டமைப்பு வசதி உள்ள மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் இந்தியாவில் முதல் மாநிலமாக மட்டுமல்ல ஆசியா கண்டத்திலே முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருக்க வேண்டும் என்ற அழைப்பினை என்ற அற்புதமான திட்டத்தை செயல்படுத்தி சாலை வசதிகள் குடிநீர் வசதிகள் மக்களுக்கான அடிப்படை சேவைகள் தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லை என ஜகத்தினை என்றார் பாரதியார் அந்த பாரதியாருடைய கனவை அவருடைய தன்னுடைய ஆட்சியில் அனைவருக்கும் இலவசமாக விலையில்லா அரிசி கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் உணவளித்தான் ஈசன் என்று திருவிடையால் புராணத்திலே சொல்வார்கள் அது மாதிரி நம்முடைய தாய் கன்னியாகுமரியிலிருந்து திருத்தணி வரை இருக்கிற அத்தனை இல்லங்களுக்கும் குடும்பங்களுக்கும் விலை இல்லாம அரிசி கொடுத்து இல்லாம ஆங்கிலமாக மாற்றினார் அதே மாதிரி நம்முடைய அவருடைய ஒப்பற்ற வாரிசு ஏழையிலும் ஒருவர் விவசாயிகளின் தோழர் நம்மளில் ஒருவர் நமக்கானவர் முன்னாள் மக்களின் முன்னாள் முதலமைச்சர் இந்நாள் எதிர்கட்சி தலைவர் நாளைய தமிழகத்துடைய முதலமைச்சராக கூட புரட்சி தமிழர் எடப்பாடியார் நம்ம எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கு இணங்க தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த நாட்டை நேசிக்க கூடியவர்கள் இந்த நாட்டை ஒரு அரசியல் இயக்கம் என்பது ஒரு மதத்தை தழுவியதாக ஒரு மதத்தை மட்டும் முன்னிறுத்தக்கூடாது அனைத்து மக்களுக்கான இயக்கமாக இருக்க வேண்டும் ஆட்சி இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரே கொள்கையை கொண்ட ஒரே சித்தாந்தத்தை கொண்ட நம்முடைய அனைத்து இயக்கங்களும் நம்முடைய தெரியும் உங்களுக்கு தெரியும் புரட்சி கலைஞர் இந்த மண்ணின் மைந்தர் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய நிறுவன தலைவர் அண்ணன் கேட்டனுடைய எண்ணமும் அதே மாதிரிதான் இன்னைக்கு அவருடைய துணைவியார் அன்னியார் அவர்கள் இன்றைக்கு நம்மோடு இணைந்து களப்பணியாற்ற இன்றைக்கு இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய சிப்பாயெல்லாம் ஒன்றிணைந்து இருக்கிறோம் அதே மாதிரி நம்ம மாமாக்கள் எஸ் சிபை எல்லாரும் எல்லாரும் நம்ம புளிப்பாய்ச்சலக்குரிய பார்வல் பார்க்க தேசியம் தெய்வீகம் இரு கண்கள் என்று வாழ்ந்த தன் வாழ்நாள் சிறையிலே கிடைத்த இந்த மண்ணுக்கு கிடைத்த மாபெரும் மா மருந்து பசுமோன் தேவரையா அவர்களுடைய ஒப்பற்ற வாரிசியர் புரட்ச அவர் கண்ட புள்ளிக்கொடி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய எண்ணங்களை ஈடேற்றிய இந்த வகையில் இந்த நாட்டை காப்பாற்ற மற்றொரு சுதந்திர போராட்டம் ஆமா இப்ப ஒரு சுதந்திர போராட்டம் என்றுதான் நினைக்கிறேன் இந்த நாடு ஒரு கையிலே ஒரு ஒரு கையிலே சிக்கிவிட்டால் இந்த நாடு சின்னவனமாகிவிடும் அதை நினைத்து இன்றைக்கு அனைத்து பகுதிகளிலும் எனக்கு எல்லோரும் ஒற்றுமையாக நம்முடைய எடப்பாடியார் தலைமையிலே மக்களை சந்திக்க இருக்கிறோம் இப்ப நமக்கு எல்லாம் கூட வந்திருக்கோம் நம்ம ஏற்கனவே வாக்குச்சாவடி எல்லாம் நம்ம போட்டிருக்கோம் இப்ப இத்தனை கட்சிகள் நம்ம தோழமை கட்சிகள் வந்திருக்காங்க அது நிறைந்த தொண்டர்கள் இருக்கிறாங்க சில கட்சியிலே தலைவங்க மட்டுமே இருப்பாங்க தொண்டர்களே இருக்க மாட்டாங்க அது இப்ப இருக்க பாரதிய ஜனதா கட்சி பேச்செல்லாம் நல்லா பார்த்தா பெருமையா பேசுவாங்க அது ஒரு காணல் நீர் அது ஒரு காணல் நீர் பார்க்கறதுக்கு பெரிய கோலம் மாறி தெரியும் காரணம் மத்தியில் ஆளுகின்ற பத்தாண்டுகள் ஆட்சியில் இருக்கின்ற அந்த மம்மலை அந்த அதிகாரம் என்ன பேச வேண்டிய தெரியாம பேசுற ஒரு தலைவன் ஒரு கத்துக்குட்டி தலைவன் இன்னைக்கு ஏதோ ஒரு இயக்கத்தில் வலைதளம் மூலமாவே மக்களை திண்ணை இருக்கிற தாய்மார்களுக்கு இணையாக எந்த வலைதளமும் சகோதரி நினைச்ச கிச்சன் வரைக்கும் போவாங்க அடுப்பங்கரை வரைக்கும் போய் சொல்லுவாங்க இந்த ஆட்சி வந்த பிறகு இன்னைக்கு திமுக ஆட்சி வந்த பிறகு பாரதிய ஜனதா ஆட்சி வந்த பிறகு கேஸ் விலை என்ன உயர் இருக்கு பெட்ரோல் விலை என்ன உயர்வாயிருக்கு எல்லாருக்கும் ஜிஎஸ்டி போட்டிருக்கான் நீ மனுஷனுக்கு நடக்கிறத கூட ஜிஎஸ்டி போட்டுருவாங்க பொழுது ஒரு தெருவிலிருந்து இன்னொரு தெருவுக்கு போனா கூட இந்த இருந்து தெருவுக்கு வந்திருக்க நீ அதுக்கு ஜிஎஸ்டி கட்டுணும் அதே மாதிரி இந்த அரசு என்னைக்கு விடியல் தருவோம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக நமக்கு அவங்க ஒரு பொருட்டே இல்லை பாரதிய ஜனதாவை நம்ம ஒரு பொருட்டாகவே கருதாதீங்க அதை பத்தி பேசாதீங்க பாவம் போற என்ன சொல்றீங்க நம்ம நமக்கு எதிரி யாரு திமுக நம்ம தமிழ்நாட்டுடைய தீய சக்தி இந்த மன்னர் பரம்பரையை நம்ம ஒழித்திருக்கோம் ஆனா கலைஞர் குடும்ப பரம்பரை ஒழிக்க முடியுதா ஒழிக்க முடியல பல கரப்பை அருமையா பேசியிருந்த கலைஞர் ஆட்சி வந்தாரு கலைஞரோட ஆட்சி போயிடும் மக்களுக்குலாம் விடியல் கிடைக்கணும்னு நினச்சோம் அப்புறம் என்னன்னா ஸ்டாலின் வந்துட்டாரு சரி ஸ்டாலினோட போயிருந்தான் பார் மகன் வந்துட்டாரு இன்னொன்றுன்னா பேராக வர போறாருன்றாங்க அப்ப தமிழ்நாட்டுக்கு விடியலே கிடைக்காதா விடியல் தெருவம் இன்னைக்கு நமக்கு தலையில்லை பால் வள உயர்வு வீட்டு வரி உயர்வு மின்சார கட்டணம் உயர்வு பல சரக்கு உயர்வு அரிசி வர உயர்வு எல்லாம் உயர்த்திட்டு எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் சொல்லிட்டு இன்னைக்கு இணைக்க பேசிட்டு என்ன செஞ்சாங்க அதுலயும் தகுதி பாக்குறாங்க ஏன்னா தகுதி பார்த்திருந்தா நீ ஆட்சிக்கு வந்திருப்பியா ஒவ்வொரு தாய்மாட்டையும் நீங்க சொல்லணும் சொல்லுவீங்களா சொல்லுவீங்களா இவ்வளவு பேர் இருக்கீங்க சொல்லுவோம் இங்க பாரு இந்த பாரு இந்த அக்கா தான் சொல்லுது இத்தனை பேர் இருக்கீங்க சொல்லுவீங்களா என்ன சொல்வீங்க நாட்டியில எல்லாமே வேஷம் வேஷம் போறாய் நார் நார் ஐ இதுல வேற இப்போ என்னன்னா மொத கேஸ் நீ 100 ரூபாயே கொடுக்கல இப்போ 500 கேஸ் கேஸுக்கு ஒரு சிலிண்டருக்கு 500 ரூபாய் கொடுக்க போறாங்க என்ன பாருங்க ஏ எப்பவும் ரேட் ப்ரீ ரேட் எப்படி எல்லாம் நினைக்கிறாய் பாருங்க நம்ம ஏமாந்துரோமா அது மட்டும் இல்ல இறையவி வாக்குறுதிலாம் பாருங்க இருபது வாக்குறுதி கொடுத்தாங்க இப்போ 120 வாக்குறுதி கொடுத்தோம் எல்லா வாக்குறுதியும் போய் வாக்கி நீட்டு नीट தேர்வு வரது இப்போ நீட்டு தேர்வர் ரத்து பண்ணிரவாங்க அதுக்கு சூசகம் தெரியும்னா நம்ம உதயநிதி சொன்னாரு எல்லாரும் சொன்னாங்க சூசூசந்தவுடன் முதல் கையெழுத்து இப்ப என்ன மத்தியில் ஆச்சரியம் இந்தியா கூட்டணி வந்த பிறகு அப்புறமே நீட்டு தேர்வு ரத்து எப்படி எல்லாம் நம்ம மக்களை ஏமாற்றன்றது திமுக இன்னும் நம்புறாங்க அப்ப என்ன நினைக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் நம்புறாங்க எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாங்க இந்த வடிவேல் வடிவேல் சொல்லுவான் ஒரு படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு சொல்லுவாங்க ஏன் ஏன் தலைவர உங்களை போய் அடிச்சிட்டாங்க இப்படி இருக்கீங்க என்ன பண்ணு எங்களுக்கு எல்லாம் வருத்தமா இல்ல இல்ல அதுல ஒருத்தன் சொன்னான் எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா நாங்க அடிச்சு இங்க அடிச்சிட்டோம் உனக்கு வேணுமா உனக்கு வேணா நாங்க அணிச்சு விடுறோம் அப்படின்னு சொல்லி எனக்கு மூத்த தேர்வுல கொண்டு போய் அடிச்சாங்க அப்புறம் உனக்கு வேணும் அடிச்சு அப்படின்ற ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலிட்டு நமக்கு அல்வா கொடுத்துட்டு ஜெயிச்சு சொகுசா போய் உட்கார்ந்து மகனுக்கு பட்டையுன்னு சூட்டிட்டு ஒரு சொட்டு மது கூட இருக்காதுன்னு சொன்னாங்க தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு மது கூட இருக்காதுன்னு சொன்னாங்களா இல்லையா சகோதரி பத்தே தேதி வர்றாங்க கனிமொழி தங்கச்சி கேளுங்க தங்கச்சி பரவாயில்லப்பா ஒரு சட்டு மது கூட இல்ல ஆனா என் வீட்டு பிள்ளை பன்னெண்டு வயசு மருந்துங்க ஒரு மூணு நாளைக்கு முன்னால ஈசிஆர் ரோடு கிழக்கு கடற்கரை சாலை அந்த சாலையில ஒரு விருந்து அவங்க அம்மாவுக்கு ஐம்பது வயசு உண்மையான செய்தியை சொல்ற உண்மையா அந்த விருந்து என்ன அதுக்கு தன்னுடைய மகள் முப்பத்தோரு வயசு பொண்ணு பதினெட்டு வயசு பொண்ணு எல்லாம் என்ன விருந்து கூப்பிட்டு விருந்து மது சாப்பிட்டு பக்கத்தில் இருக்க அந்த ரிசார்ட்ல போய் அந்த நீச்சல் குளத்தில் விழுந்து ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க போதை என்ன போதை தெரியல கிறுக்கு போதையாரு இன்னைக்கு போதை கடத்தலுடைய மன்னர்களுடைய கூடாரமாக திமுக வழங்கியது யார் எடுத்தாலும் நிர்வாகிகள் தான் திமுக திமுக நிர்வாகி சர்வசாதாரணமாக போதை மருந்து கடத்துறாங்க பல ஆயிரம் கோடி இந்த மருந்துகள் விற்பனை செய்யப்பட்டிருக்குன்றாங்க வெளிநாட்டுக்கு தனமாக பயன்படுத்துகிறாங்க மத்தியில் இருக்கிற ஆட்சியில அங்க வைக்கின்ற மோடிஜி முதல்வராக இருக்க குஜராத் மாநிலத்திலையும் இன்னைக்கு போதை வந்து கடத்தப்படுகிறது இப்படி பார்த்தா இன்னைக்கு போதை மாநிலமாக தமிழ்நாடு நம்ம பார்க்காத விதவிதமாக நாங்கெல்லாம் பண்ணி கொடுத்து போகும்போது நான் சொன்னேன் இந்த குடுக்குடு பக்கார இருப்பாங்க பயன்படுத்துவாங்க அப்புறம் சவு மிட்டாங்க எல்லாம் கொடுப்பாங்க எங்க வாட்சியெல்லாம் கட்டி விடுவாங்க நாங்க அப்படி பார்த்துக்கிட்டு அப்புறம் போய் கொஞ்சம் சாப்பிடுவோம் இது பண்ணிக்கணும் டீச்சர் வர முன்னாடி எடுத்து சாப்பிட்டு இது நாங்க பார்த்தோம் இப்ப என்னன்னா சாம்பு வடிவில் சாக்லேட் வடிவில் போதை மருந்து கொடுக்கிறாங்க இதுக்கு என்ன ஏஜென்சி அமைத்துறாங்க என்ன மாதிரி எல்லாம் இந்த தமிழ்நாட்டில் நடக்குது இதை தான் இங்கே நாம எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம் நம்ம டாக்டர் நல்ல அருமையான வேட்பாளர் நமக்கானவர் நம்ம என்ன நல்ல கைதாம மதுரைக்கான விசை அடிங்க பார்ப்பான் தாய்மார்கள் நீங்க நல்லா இருக்குமா வரலையா கொழும்பு போடுங்களே கொழும் போடுங்க இதெல்லாம் என்னன்னா காலை தயார் பாச்சலுக்கு வரப்போகுது பாச்சலுக்கு வரப்போகுது களை காலை பாச்சலுக்கு வரப்போகுது களத்தில் யாரு இல்ல

அவரை சொல்லணுமா வெங்கடேசா அவரே மறந்து போயிட்டோம் நமக்கே தெரியல அஞ்சு வருஷம் இருந்தாரு அவரே மறந்து போயிடு அவரை பார்த்தா சிரிப்பாரா சிரிக்க மாட்டாரு நம்ம டாக்டர் சிரிச்சுக்கிட்டு சிரிச்ச மாட்டார் சிரிச்ச ஊசி போட்டு உங்களுக்கு நோயும் குழப்பாய்க்கிறார் அத சொல்லுவாரு பாருங்க அழக இவரை நான் இன்னைக்கு இத்தனை கூட்டணி சேர்ந்து நம்ம எல்லாம் களத்துல இப்பாட்டிக்கோம் இப்ப அண்ணா திமுக தேசிய தேசிய திராவிட முற்போக்கு கழகம் பாரோல் பிளாக்கு சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி அப்படின்லாம் கிடையாது எல்லாரும் நம் சகோதரர்கள் எல்லாரும் அண்ணன் தம்பிகள் நம்முடைய சகோதரர் நம்ம எல்லாம் கட்சியை கொள்கை என்ற அடிப்படையில் தான் பிரிஞ்சிருக்கோம் இன்னைக்கு எல்லாரும் சங்கமம் ஆயிட்டோம் பல நதிகள் வந்து ஒரு நதியாக ஜீவ நதியாக உருவெடுப்பதை போல பல நதிகளாக இருந்தன இன்றைக்கு ஜீவ நதியாக எடப்பாடியார் புரட்சி புரட்சித்தலைவர் புரட்சித்தலைவர் அம்மாவுடைய திமுகவுடைய வேட்பாளர் இரட்டலையிலே வெற்றி பெறுவதற்கு நாம் எல்லோரும் சங்கமித்திருக்கிறோம் இன்றைய வெற்றி நாளைய சரித்திரம் சொல்ற மாதிரி மதுரையினுடைய வெற்றி அளப்பரியதாக மூன்று லட்சம் வாக்கம் காசிலே நம்முடைய டாக்டர் மருத்துவர் தரவுடன் நாடாளுமன்றம் சென்றார் வென்றார் மதுரைக்கான திட்டங்களை கொண்டு வருவார் என்ன அடிப்படையில அனுப்பி வைப்போம் அனுப்பி வைக்கலாமா நல்ல ஜோரா சொல்லுங்க இன்னும் வரல இன்னும் வரலப்பா எனவே இளைஞர்கள் இருக்கு என்ன ஜோர அனுப்பலாமா காலையை விடலாமா வர போகுது பேச போகுது பேசுங்க